திருவண்ணாமலையா திருநெல்வேலியா? வீரர்களை பார்வையாளர்கள் உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். பூதப்பாண்டி அணியினர் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களை எதிர்த்து ஆடுகளத்தில் பழனி அணியினர் தயார் நிலையில் உள்ளனர். அட்வொகேட் தொழிலதிபர் வருண் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். தூத்துக்குடியில் சிறந்து விளையாடிய திருவண்ணாமலை சிறந்த ஆட்டக்காரர் கலக்கல் கதாநாயகன் அட்வொகேட் வருண் எங்க இருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணன் வருணா பனியன் சாக்ஸ் மாத்தி அரை மணி நேரம் ஆகுது.
ஏ அருணே, உள்ள இறங்கலையாப்பா? சரி சரி.
என்ன உள்ள வாங்க, உள்ள வாங்க. என்ன பழனி பூதப்பாண்டி டீம் இருக்கா இல்லையா? பழனி பூதப்பாண்டி. அண்ணா பழனி பூதப்பாண்டி, இது லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கால். பழனி பூதப்பாண்டி வந்துருங்க. என்ன அருணனை கொஞ்சம் வாங்க. அருணனு
பூதப்பாண்டி அணியின் தலைவர் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். பூதப்பாண்டி அணியினர்
அருணனை கொஞ்சம் வாங்க. அருண்
அண்ணா அங்க அங்க
Tirunelveli B jersey number 5 in. Change patch கொடுத்து வெளியே வராப்ல. Right, okay. Jersey number 5 in. இவர் சிறந்த வீரர். இவருடைய காலையில வாயாலே நம்மளை ஜெயிச்சிருக்காரு. இவர் விளையாட்டு பார்ப்போம். ராமர் ஜெர்சி நம்பர் 18.
திருநெல்வேலி திருவண்ணாமலை அணியினை தொடர்ந்து பழனி வெர்சஸ் பூதப்பாண்டி அணியினர் ஆடுகளத்தில் ஆட தயார் நிலையில் உள்ளனர்.
அருணனு
திருநெல்வேலி பி அணியின் சிறந்த வீரர் கிது ஜெபசிங் ஜெர்சி நம்பர் 5 வந்தாரு, போனஸ் போட்டாரு.
அருணனு
ஏ
சிறந்த ஆட்டக்காரர் தூத்துக்குடியில் கலக்கியது போல வள்ளியூரில் கலக்கிக் கொண்டிருக்கிறார். திருவண்ணாமலையின் சிறந்த ஆட்டக்காரர் தூத்துக்குடியில் தெறிக்க விட்டது போல வள்ளியூரில் தெறிக்க விட்டுக் கொண்டிருக்கிறார். Super super super. உற்சாகப்படுத்துமாறு பார்வையாளரை கேட்டுக்கொள்கிறோம்.
பழனி பூதப்பாண்டி உள்ள வாங்க. பழனி பூதப்பாண்டி.
ரெடியா தான் இருக்காங்க, ரெடியா தான் இருக்காங்க. Super super. ஆட்டம் இப்ப சூடு.
இதோ திருநெல்வேலி வழக்கறிஞர் திரு
முன்னாள் அரசு வழக்கறிஞர் சிவலிங்கமுத்து அண்ணன் அவர்கள் சிறந்த முறையில் அபல்ஸ் ஆடிக்கொண்டிருக்கிறார். வெற்றி புள்ளியை எடுப்பாரா? இல்லை. டிஸ்பிளேல ஸ்கொயர் தெரியப்பட்டிருக்கு பாருங்க. அடுத்த ரவுண்ட் ஆட வேண்டிய இமான்.
பழனி வெர்சஸ் பூதபாண்டி அணியினர் தயார் நிலையில் உள்ளனர். அடுத்த ஆடுகளத்தில் களம் காண்பதற்கு ஸ்கோர் போர்டை சரி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
1 பாயிண்ட் திருநெல்வேலி பி. ஆட்டம் முடிவுற்றது.